வணக்கம் மதிப்பிற்குரிய ஆசிரியர் நண்பர்களே, நீங்கள் பார்க்கும் SK education MP. இது வதந்திகளின் அடிப்படையில் அல்ல, உணர்ச்சி பெருக்கத்தின் அடிப்படையிலும் அல்ல. மாறாக சட்டமன்றம், பாராளுமன்றம் மற்றும் ஆவண ஆதார உண்மைகள் மீது பேசும் மேடையாகும். ஆசிரியர் நண்பர்களே, இன்றைய வீடியோ ஒரு சாதாரண அப்டேட் அல்ல. இன்றைய விவாதம் முழு அமைப்பின் தோல்வி மீது நேரடி கேள்வியாகும். இந்த கேள்வி இன்று சட்டமன்ற மேலவை மேடையில் திறந்தவையாக, வலுவாக, துணிச்சலுடன் எழுப்பப்பட்டுள்ளது. இன்று மதிப்பிற்குரிய MLC திரு Ashutosh Sinha அவர்கள் TET கட்டாயம் குறித்த விவகாரத்தில் கூறியவை ஒரு உரை மட்டுமல்ல, அது லட்சக்கணக்கான ஆசிரியர்களின் வேதனையின் அதிகாரப்பூர்வ பதிவாகும். திரு Ashutosh Sinha அவர்கள் என்ன கூறினார்? ஆசிரியர் நண்பர்களே, அவர் மிக தெளிவாக கூறியது, இந்த நிலைமை ஆசிரியர்களின் தவறால் உருவானது அல்ல, இது அரசின் தோல்வியின் விளைவு. நீதிமன்றத்தில் ஆசிரியர்களின் தரப்பை அரசு சரியாக முன்வைக்கவில்லை. எளிமையாக சொன்னால், வழக்கு நீதிமன்றத்திற்கு சென்றபோது அரசு வலுவாக முன்வைக்கவில்லை. ஆசிரியர்களின் அனுபவம், பல ஆண்டுகளின் சேவை, சேவையில் இருக்கும் போது விதிகளை மாற்றியதற்கான எதிர்ப்பு. இதன் விளைவாக இன்று லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் பயம், பாதுகாப்பின்மை, நிச்சயமற்ற நிலையில் நிற்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டு ஏன் மிக கடுமையானது? ஆசிரியர் நண்பர்களே, சட்டமன்ற மேலவை ஒரு சாதாரண இடமல்ல. அங்கு கூறப்படும் ஒவ்வொரு வார்த்தையும் அரசின் அதிகாரப்பூர்வ பதிவாக மாறுகிறது. ஆட்சிக் கட்சியிலிருந்தே ஒருவர் அரசு ஆசிரியர்களின் தரப்பை சரியாக வைக்கவில்லை என்று கூறும்போது அதன் அர்த்தம் நிர்வாக அலட்சியத்தின் ஒப்புதல், சட்டரீதியான தயாரிப்பின் குறைபாட்டின் ஒப்புதல், கொள்கை மட்ட தோல்வியின் ஒப்புதல். அதனால்தான் இந்த விவகாரம் இனி நீதிமன்றம் மட்டுமல்ல, அரசியல் மற்றும் கொள்கை பொறுப்பாகவும் மாறுகிறது. உடனடி முடிவுக்கான கோரிக்கை. ஆசிரியர் நண்பர்களே, திரு Ashutosh Sinha அவர்கள் விமர்சனத்தோடு நிறுத்தவில்லை. அவர் அரசின் முன் தெளிவான மற்றும் நேரடியான கோரிக்கையை வைத்தார். ஆசிரியர்களுக்கு ஆதரவாக உடனடி முடிவு, சேவையில் இருக்கும் ஆசிரியர்களுக்கு ரிலீஃப், பல ஆண்டுகளின் சேவையை புறக்கணிக்கக்கூடாது. இது உணர்ச்சி வேண்டுகோள் அல்ல, இது கொள்கை ரீதியான அழுத்தம். இந்த விவகாரம் இப்போது எங்கே உள்ளது? ஆசிரியர் நண்பர்களே, இன்று ஒரு பெரிய மாற்றம் தெளிவாக தெரிகிறது. இந்த விவகாரம் தெருக்களில் எழுந்தது, பாராளுமன்றத்தை அடைந்தது, சட்டமன்றத்தில் ஒலித்தது, இப்போது சட்டமன்ற மேலவையின் பதிவில் இடம்பெற்றுள்ளது. எனவே யாரும் பேசவில்லை அல்லது அரசுக்கு அழுத்தமில்லை என்று சொல்வது தவறு. அழுத்தம் இருக்கிறது, அது எல்லா நிலைகளிலும் இருக்கிறது. உண்மையான கேள்வி என்ன? ஆசிரியர் நண்பர்களே, இன்றைய உண்மையான கேள்வி நீதிமன்றம் என்ன செய்யும் அல்ல. உண்மையான கேள்வி அரசு இப்போது என்ன செய்ய போகிறது? தனது தவறை திருத்திக் கொள்ளுமா? ஆசிரியர்களின் அனுபவத்திற்கும் சேவைக்கும் மரியாதை கொடுப்பதா? அல்லது இதை முழுவதும் நீதிமன்றத்தின் மேல் விட்டுவிடுமா? இதுதான் கொள்கை உருவாகும் அல்லது வரலாறு மீண்டும் நடக்கும் திருப்புமுனை.
எஸ்கே எஜுகேஷன் எம்பியின் தெளிவான செய்தி. ஆசிரியர் நண்பர்களே, இந்த போராட்டம் வதந்திகளாலும் நாரைகளாலும் வெல்லப்படாது. இந்த போராட்டம் முன்னேறும் வழி ஆவணங்கள், பாராளுமன்றம், சட்டமன்றம், அரசியலமைப்பு நடைமுறை. இன்று சட்டமன்ற மேலவையில் எழுந்த இந்த குரல் அந்த திசையில் ஒரு முக்கியமான படியாகும். ஆசிரியர் நண்பர்களே, எஸ்கே எஜுகேஷன் எம்பியுடன் இணைந்தே இருங்கள்.
माध्यम से कहना चाहता हूं कि 1 सितंबर 2025 का वो काला दिन, जब माननीय सुप्रीम कोर्ट के सिविल अपील संख्या 1385/2025 में ने फैसला दिया कि आरटीई 2009 से पूर्व जो नियुक्त शिक्षक हैं उनको TET की परीक्षा पास करना अनिवार्य होगा। मान्यवर, जो 20 साल 30 साल से अपनी शिक्षा में अपना जीवन जिसने लगा दिया बच्चों को पढ़ाने के लिए, और क्या ये न्याय है मान्यवर कि पुराने नियमों में जिनकी नियुक्ति हुई उनको, जिन्होंने राष्ट्र निर्माण का काम किया, उनको आज बेरोजगार और अपमान झेलने के लिए सरकार विवश करने का काम कर रही है। शिक्षकों का जो संघर्ष है मान्यवर, 5 साल से ज्यादा सेवा बाकी जिनकी है उनको 2 साल के अंदर TET की परीक्षा पास करना है, नहीं तो उनको जबरदस्ती रिटायर कर दिया जाएगा, बाकी को प्रमोशन से वंचित किया जाएगा। यह मान्यवर उनके खून पसीने की कमाई पर डाका डालने जैसा है। मान्यवर, हमें एनसीटीई की 23 अगस्त 2010 की अधिसूचना के पैरा 4 को भुला दिया, जो स्पष्ट कहती है कि 2010 से पहले नियुक्त शिक्षकों को TET से छूट है। 2017 में आरटीई संशोधन और सरकार के 3 अगस्त 2017 के पत्र ने भी यह बात की पुष्टि की है। मान्यवर, एनसीटीई का जो शपथ पत्र है वो चीख चीख कर ये बात कहता है कि जो हमारे पुराने शिक्षक हैं उनको TET की परीक्षा उन पर लागू नहीं होती। मान्यवर, सरकार ने अगर ठीक से पैरवी की होती सुप्रीम कोर्ट में तो शायद ये निर्णय नहीं आया होता। ये सरकार का फेल्योर है मान्यवर। सुप्रीम कोर्ट का जो निर्णय आया है उसमें सरकार जानबूझ के, सरकार की साजिश है कि शिक्षकों को किस तरह से निकाला जाए। मान्यवर, मैं मांग करना चाहता हूं कि आरटीई की एक्ट की धारा 23 में एनसीटीई की अधिसूचना को शामिल कर सरकार जो शिक्षक हैं उनकी स्थायी छूट देने का काम ये उत्तर प्रदेश की सरकार करे।